நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் ஐந்து கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில் நாளை ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. தேர்தல் முடிவுகள் வரும் ஜூன் நான்காம் தேதி வெளியாக உள்ளது. இதனிடையே அண்மையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக பாஜக உருவாகும், பாஜக தெற்கில் அசுர வளர்ச்சி பெற்று வருகிறது என கூறினார். இந்நிலையில் அண்ணாமலை இவ்வாறு கூறியது குறித்து சீமானிடம் நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்து சீமான் கூறுகையில், ஆண்மகன் என்றால் தனியாக வர வேண்டும், தனியாக போய் சண்டை போட வேண்டும், ஒத்தைக்கு ஒத்தையாக களத்தில் நிற்கணும், அவன்தான் ஆம்பளை, அவன்தான் வீரன். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அண்ணாமலையை வர சொல்லுங்கள். பாஜக தனித்த தேர்தலில் போட்டியிடட்டும், நானும் போட்டியிடுகிறேன். என்னை விட பாஜக அதிக வாக்குகளை வென்றுவிட்டால் உடனடியாக கட்சியை கலைத்துவிட்டு செல்கிறேன். அண்ணாமலைக்கு மோதி பார்க்க தைரியம் இருக்கிறதா என்று சீமான் கேள்வி எழுப்பினார். இதற்கு பாஜகவினர் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். அந்த வகையில் மத்திய சென்னை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவரது ட்விட்டரில் சீமானை விமர்சிக்கும் வகையில் ஒரு பதிவை பகிர்ந்திருக்கிறார். அதில் பாஜக போட்டியிட்ட தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியை காட்டிலும் அதிக வாக்குகள் பெற்றுவிட்டால் கட்சியை கலைத்து விடுவதாக வாய் சவடால் விட்டிருக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வேண்டுகோள். நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழப்பதையும் பாஜக பல தொகுதிகளில் வெற்றி பெறுவதையும் உங்கள் கண் முன்னால் பார்க்க இருக்கிறீர்கள். ஆனால் அதற்கெல்லாம் ரோஷப்பட்டு கட்சியை கலைத்துவிட வேண்டாம். தமிழக அரசியல் களத்தில் நகைச்சுவை உணர்வு, கதை சொல்லும் பண்பு போன்றவை காணாமல் போய்விடும் என வினோஜ் பி செல்வம் சீமானை விமர்சித்து பதிவை பகிர்ந்திருக்கிறார். இந்நிலையில் காவி உடை அணிவிக்கப்பட்ட திருவள்ளுவருக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மரியாதை செலுத்தியது பெரும் சர்ச்சையான நிலையில் இது குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் காட்டமாக கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் திமுகவையும் இந்த விவகாரத்தில் சீமான் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டை சேர்ந்த பழம்பெரும் புலவர்கள், கவிஞர்கள், ஆன்மீகவாதிகளுக்கு காவி உடை அணிவித்து வருவதை பாஜக வழக்கமாக கொண்டிருக்கிறது. திருவள்ளுவர், ஔவையார், வள்ளலார், பாரதியார் போன்றோரை காவி உடையுடனும் நெற்றில் பட்டை மற்றும் திருநீருடனும் பாஜகவினர் தொடர்ந்து சித்தரித்து வருகின்றனர். இந்த காவி உடைக்கு அம்பேத்கர் கூட தப்பிக்கவில்லை. பாஜகவினர் இந்த செயல்களுக்கு திராவிட அமைப்புகளும் தமிழ் அமைப்புகளும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. எனினும் தனது நிலைப்பாட்டை பாஜக மாற்றிக்கொள்வதாக தெரியவில்லை. திருவள்ளுவர் இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடாதா? ஏன் அவர் நெற்றியில் பட்டை போட்டிருக்க மாட்டாரா என்று அவர்கள் வாதிட்டு வருகின்றனர். இதனிடையே திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை விருந்து நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதற்காக ஆளுநர் மாளிகை சார்பில் அச்சடிக்கப்பட்ட அழைப்பிதழில் காவி உடையுடன் கூடிய திருவள்ளுவர் புகைப்படம் இருந்தது. இதற்கு தமிழ் அமைப்புகளும் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தன. ஆனால் இத்தனை எதிர்ப்புகள் வந்த போதிலும் ஆளுநர் மாளிகையில் காவி உடை அணிந்த திருவள்ளுவர் புகைப்படத்திற்கு ஆளுநர் ஆர் என் ரவி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த வீடியோவும் புகைப்படமும் சமூக வலைதளங்களில் பரவி பெரும் கண்டனத்துக்கு உள்ளாக்கி வருகிறது.
தமிழக மக்களின் மனதை புண்படுத்தும் என்று தெரிந்தே காவி உடை அணிந்த திருவள்ளுவர் புகைப்படத்திற்கு ஆளுநர் ரவி மரியாதை செலுத்தியதாக திமுகவினர் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்து சீமான் கூறுகையில், இவங்களுக்கு வேற வேலை இல்ல, யாருக்கு வேண்டுமானாலும் இவங்க காவி உடையை போற்றுவாங்க, அவங்க கருப்பு உடையை போற்றுவாங்க, நாங்க என்ன தெரியுமா போடுவோம், ரெண்டையும் கிழிச்சு தூர போடுவோம். அந்த நாள் நெருங்கிவிட்டது. அதிகாரத்தில் இருப்பதால் ஆள் ஆளுக்கு சேட்டை பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கீங்க. திராவிடத்துக்கும் வள்ளுவனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்தியனுக்கும் வள்ளுவனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எங்க தாத்தா காலத்திலயும் பாட்டன் காலத்திலயும் இந்து மதம் இருந்ததா? இதுதான் சேட்டை என கூறினார்.